தேசியவாதிகள் கூட்டமைப்பு
நீங்க இவனை கொண்டு வந்து ஹக்கீமை கொண்டு வந்து சாணக்கியன் வந்து இங்க கோயில் எங்கட ஊருக்குள்ள வந்து தனித்துவமா இருக்கிறது. யாரும் ஹிஸ்புல்லா வந்து காளி கோயிலை உடைச்சி மீன் மார்க்கெட் காட்டினா எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஆட்சி அமைங்க, நீங்க எல்லாம் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த தரம் வடிவா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஆட்சி அமைங்க, எல்லாம் செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஹிஸ்புல்லா எங்கட ஊருக்குள்ள வரக்கூடாது, ஹக்கீம் வரக்கூடாது. எங்கட தமிழ் சைவாக்கள்ற கோயிலை இடிச்சு மீன் மார்க்கெட் காட்டினது பத்மநீதனுக்கு தெரியும், சுதாவுக்கு தெரியும், பெரிய ஒடியனுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிறார்கள் எல்லாருக்கும் தெரியும்.
கூட்ட ஆபீஸ் வினோ அவர் கடை ஆபீஸ்
சாணக்கியன்ற கூத்துக்காக வண்டி நீங்க ஆட வழிகிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா பிரச்சனை ஆகும். மீட்டிங்க குழப்பறத்தான் வழிகிட்டாங்க. ஒரு பண்பாடு இருக்குது, மரியாதை இருக்குது, சந்தி வழிகண்ட ஒரு தனித்துவம் இருக்குது. நீங்க ஆறண்டாலும் அடிக்கலாம், வெட்டலாம், சுடலாம், பிரச்சனையே இல்லை.
இங்கே ஏல
ஆனா ஹக்கீமையும் ஹிஸ்புல்லாவையும் கொண்டு வந்த பிள்ளையா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்க. பத்மநீதன், பெரிய ஓடியன், சுதா, கேமன், கேமன்
சுதா ஓடியாச்சு. அவருக்காக சந்தோலி மக்கள் ஃபுல்லா போட்டு போட்டது.
போட் போட் நான் சப்போர்ட் பண்ணினான் சுதாவுக்கு. பிள்ளையா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்க.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.